நாங்கள் எல்லாரும் ஒரே சொந்தம்தான். நான் முப்பது வருஷமாட்டு தமிழ்நாட்டிலே தான் இருந்தேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் எனக்கு எல்லாமே மாறி போச்சு. தாஜ்மஹால் பார்க்க போறதெல்லாம் அவ்வளவு இது இல்லை. அதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். உள்ள போய் பாருங்க.
ஆமா அதுவும் சரிதான். தாஜ்மஹாலெல்லாம் நான் கனவுலையா கண்டிருக்கேன். ஆனா இதுதான் வழியோ? இந்த போட்டாலெல்லாம் பார்க்கும்போது நல்ல பெருசு பெருசு அழகழகா இருக்கும். இது தாஜ்மஹால் வழி மாதிரியா தெரியலையா?
யாச்சி உள்ள பெரிய அரண்மனையே இருக்கும். இது தொடக்கம் இதுதானே, உள்ள போய் பாப்போம். எத்த நீங்க அழாதியத்தா, அந்த மாமா தான் ரெண்டு நாள் வெளியூர் வேலைக்கு போயிருக்காங்கல்ல, இது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அடுத்து நம்ம வேற ரெண்டு ஊரை சொல்லுவோம். கவலைப்படாதீங்க, வாங்க என்ஜாய் the tour.
பாட்டி நானும் என்ஜாய் the டூர்னு தான் நினைக்கிறேன். என் நேரம் டூர்ல சந்தோஷமாவே இருக்க முடியல.
எல்லாரும் சேர்ந்து போகணும்னு நினைக்காதீங்க. உள்ள போனா எல்லாரும் தனித்தனியா பிரிஞ்சிருவீங்க. சோ நீங்க சேர்ந்து போகக்கூடிய ஆசையை விட்டுட்டு தனித்தனியா ரெண்டு பேர் மூணு பேராட்டு போங்க. நல்லா சுத்தி பாருங்க, ஓகேவா? எனக்கு ஏதாவது சந்தேகம்னா என் தங்கச்சி கிட்ட கேளுங்க. தங்கச்சி நம்பர் இருக்கு. உங்களுக்கு வழியில ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு போன் பண்ணுங்க. டூரிஸ்ட் பையனிட்டையும் கேட்டுக்கோங்க, ஓகே?
ஆ சரி தம்பி, சரி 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 சரி. ரொம்ப டான்ஸ்னா எல்லாரும் எங்கே போனாலும் தெரியல. வரும்போது அஞ்சாறு பேர் எட்டு பத்து பேராட்டு வந்தோம். சிரிக்கியா எங்கே போய் தொலைஞ்சாலும் தெரியல. நாங்கள் உள்ள போய் பார்த்துக்கிடுவோம்.
வரட்டாம்மா தங்கச்சி?
சரி என்ன பார்த்து போயிட்டு வா. எதனாலும் போன் பண்ணுது என்ன, போன் போட்டா எங்களை இருந்தாலும் வந்துரு.
சரிம்மா, நீங்க உள்ள போய் பாருங்க.
ஏட்டி முப்பது வருஷம் தமிழ்நாட்டில் தான் கடந்திருக்கான். ஏன் போய் ஒரு பெரிய இங்கிலீஷ் கிந்திக்கார மாதிரிலாம் பேசுறான், தமிழே தெரியாதவன் மாதிரி.
சும்மா இருங்க, அவ நிக்க அவ கிட்ட வச்சு பேச பேச உள்ள போவ வாங்க. நீ உங்க வாய் இருக்காது. ஏக்கா யாச்சி இந்த பத்துமா வனச்செல்லாம் எங்க போனாலுவா?
அவ்வளோ கடக்காடுவா. நம்ம போய் கீழே எங்கிட்டி ஒரு ஒப்பாரிக்கு பிறந்தவா. ஏடி
ஏ கீதா, உன் மாப்பிள்ளை தான் சமாளிச்சு அனுப்பியாச்சுல, இன்னுமா கடந்து ஒப்படைச்சிட்டு இருக்க? இறங்கி வா, உள்ள போவா. என் மக்கள் பிள்ளைகள் எங்க போனாலும் என் மொபைல்லாம். எத்த அவையெல்லாம் அந்த லைன்ல நிக்காதத்தா. வாங்க எல்லாரும் போவோம்.
வாங்கக்கா.
யாச்சி எவ்வளவு நேரம், சீக்கிரம் வாங்க.
ஏல ஏல இந்த பார்வதி கக்கூசுக்குள்ள போனா இன்னும் காணல. ஏடி எங்க போனான்னு தெரியலையே பார்வதி. ஏடி
ரொம்ப நல்லது, இப்படி ஊரான ஊருக்குள்ள வந்து ஒவ்வொருத்தரையா தேடிக்கிட்டு கடங்க. யாச்சி யாராவது எல்லாரும் தாஜ்மஹாலுக்குள்ள போயிருப்பாங்க. என்னத்தாச்சி?
ஏல அந்த கக்கூசுக்காரன்ட்ட போய் பார்வதி இருக்காளான்னு கேளா. ஏ பார்வதி, ஏடி சவத்து மூதிய ஒரு இடமும் தெரியாத இடத்துல இருந்துகிட்டு எங்கன போய் கிடக்காளுவன்னு தெரியலையே. கூட்டத்தோடி கூட்டமா வாராளுவடா. பார்வதி பார்வதி பார்வதி, ஏடி புசுப்பா வனஜா, பார்வதிய காணுட்டி மொட்டை பத்ராணி. ஐயோ இவளுக்கு தமிழே ஒழுங்கா பேச தெரியாத, இந்த இந்திய எங்க பேச எப்படி வருவா? ஏ பார்வதி, ஏ பிள்ளைகளா அப்படி தொலைச்சிட்டேனே. ஐயோ
ஐயோ கோட்டைக்குள்ள கோட்டைய பாருங்க யா ராசா. எம்மா யாச்சி உள்ள போங்க டக்குனு. தாஜ்மஹால பாருங்க. எம்மா
ஏட்டி ஏட்டி டிவில பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கு, இங்க வேற மாதிரி இருக்கு. தாஜ்மஹால் ஏட்டி வா உள்ள போய் பாப்போம் சீமைய.
யாச்சி யாச்சி வாங்க ஒரு செல்ஃபி எடுப்போம்.
ஏட்டி ஏட்டி இங்க மற்ற பாட்டுல சீன்ஸ் படத்துல அந்த பாட்டுக்கு ஆச்சி கட்டி அனுசா அடுக்க முட்டி ஒரு பக்கம் ஒரு பீடி எடுட்டி.
எம்மாடி நுழைவு வாசலே பிரம்மாண்டமா இருக்குது.
சிரிச்சுட்டு ஆமா என் பச்சை கேட்டு.
யாச்சி சீக்கிரம் டக்குன்னு உள்ள போய் போட்டெல்லாம் பிடிக்கணும்.
தள்ளி பாட்டி பீடி எடுத்துருக்கேன். வா பச்சை பின்னாடி வா.
என்ன ஆச்சி ரொம்ப தான் தாஜ்மஹாலே இவியலுக்கு சொந்தம் போல.
உலகில் ஏழல்ல அதிசயம் வாய் பேசும் பூவேணி எட்டாவது அதிசயம் வான் கண் எடி பாட்டு தெரியாது.
சீ ஏக்கா இந்த ஆச்சி
யாவட்டு வெள்ள கட்ட செவி இருக்கு இருக்கு பாட்டி இருக்கு.
சண்டை போடாதே, வாங்க உள்ள போவோம்.
எக்கா ஏ எக்கா எக்கா
என்னடி டிக்கெட் பைசா கேட்காமல எல்லாம் கொடுத்தாக்கணுங்கள.
என்ன வள்ளி எக்கா எக்கான்னு வா உள்ள போவோம். என்ன அழகா இருக்கு பா தாஜ்மஹால். வா உள்ள போய் கல்லறைய பார்த்துட்டு வருவோம்.
எக்கா கல்லறை பக்கத்துல ஊருக்கு போட நமக்கு கல்லறை கட்டிடுவாவ. பார்வதிய காணுமாமுக்கா.
யாரு பாத்ரூம் எல்லாம் போறேன்னு சொன்னவ அந்த ஆச்சி கூட.
பாத்ரூம் போனவளதான் காணும். உங்க மொவனும் கூட்டிட்டு போயிருக்கான். ஆளை காணும்னு எல்லாரும் கிடந்து தேடிட்டு இருக்காவ.
ஏன் பியாயில போனா இப்ப நினைட்டி காலை எடுத்து வச்சோம். சவத்து முடிய இப்ப தான் களவு பண்ணுமா? பார்வதி மட்டும்தான் களவு போயிருக்காளா?
பார்வதி களவு போயிருக்கா. பார்வதியை தேடி இந்த ஆச்சி போயிருக்கா. இப்ப ரெண்டு பேரையும் காணும். வனஜாக்கா இவ எல்லாரும் சேர்ந்து கிடந்து தேடிட்டு இருக்காவ.
ஏ மோவே, ஐயா மகேஷே, ஏலா, ஏ மோவே எங்க போன? எப்பா
சவத்து மூஞ்சியோட கொண்டு போய் தான் கண்ணை தூக்கிக்கிட்டு அலனு டூரு டூராட்டு. இந்த கிஞ்சி நாட்டுல என்ன தட்டி நான் போய் பேசுவேன்?
என்னத்த பேசுறதுக்கு என்னத்தையாவது பேசி ஆளுவளை கண்டுபிடிப்ப. நீங்க வாங்க, தாஜ்மஹாலுக்கு உள்ள போயிருப்பாளோ.
எங்க போய் தொலைஞ்சாலும் வா வெளியே போய் பாப்போம்.
பார்வதி, ஏ பார்வதி எங்க போனாலுவா?
எம்மா எங்க தேடியும் காணவே இல்ல. எத்த பார்வதி கிடைச்சாவளா?
இல்ல மக்கா.
तुझे देखा तो ये सारा सनम प्यार होता है वाला सनम.
அண்ணாச்சி.
क्या दीदी?
ஐயோ அண்ணாச்சி, நான் தமிழ் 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 நோ you Tamil தெரியுமா?
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், என்னன்னு சொல்லுங்க.
ஐயோ அண்ணாச்சி தமிழ் தெரியுமா? எங்க கூட வந்த பார்வதியை காணல, மஞ்சள் கலர் துணி போட்டிருப்பா, எங்கேயாவது பார்த்தேலா?
இல்லைங்க, இல்லை பார்க்கலே.
ஐயோ அவர் போக்குல போறாரே. அண்ணாச்சி இதுக்கு பார்வதியை காணலன்னு தேடணும், ஹிந்தில எப்படி சொல்லன்னு சொல்லி தந்துட்டு போங்க.
हमारा दोस्त नामता है.
தோசை நாம தாய் அண்ணாச்சி கூட ஒருத்த சொல்லிட்டு போங்களா.
बेटी हमारा दोस्त नामता है।
என்னதாச்சி கேட்டிய?
கூட வந்தவளை காணலன்னு சொன்னேன், அதை ஹிந்தில எப்படின்னு கேட்டேன். அதுக்கு என்னவோ சொல்லுதாரு, புரியலையா?
யாச்சி கமாரா தோஸ் நாமத்தா ஹேன்னு சொல்லணும்னு நினைக்கேன். அப்படிதான் நினைக்கேன். வாங்க எல்லாட்டையும் போய் கேட்போம்.
கமரா those நாமத்தாகே,
அமாரா those நாமத்தாகே. எத்த கமாரா those நாமத்தாயேன்னு சொல்லுங்க.
கமரா those நாமத்தாயே, கமரா those நாமத்தாயே.
கமாரா those நாமத்தாயே. தோஸ்து காயப்புக்கே தோஸ்து காயப்புகே. ஐயோ தம்பி தம்பி பியாட்டி பியாட்டா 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 என்ன எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பியாட்டா காயப்பு ஐயோ மறந்து போச்சே.
क्या क्या?
பியாட்டா பியாட்டான்னு கூப்பிட பியாட்டா டோஸ்ட் காயப்புக்கே.
नहीं नहीं नहीं.
நாயா சவத்து மூடி நாயின்னு சொல்லிட்டு போறத பாருங்க பாய. எங்க ஊரா இருந்துன்னு வைக்க கண்ணுல போட்டு கண்ணாடி கழுத்து மோரையில வீசிருப்பேன். இஷ்டம் போல சொல்லிட்டு பாருங்க பாரு. வேற மனநிலையில இருக்க புடஞ்சி வாக்கில தட்டிடுவேன் மோர பாரு. எங்க போனாலும் பத்து நாளுக்கு தோசை காயப்புக்கே தோசை காயப்புக்கே.
தோஸ்து காயப்புக்கே தோஸ்து
சரி வந்துட்டே அடி கிடைக்கல.
இல்லாச்சி, தோஸ்து காயப்புக்கே தோஸ்து காயப்புக்கேன்னு சொல்லிக்கிட்டே போறேன், ஒரு பக்கம் அவ இல்லையே.
நானும் அந்த மாயத்தை தான் சொல்லிக்கேன். எனக்கு அதுக்கு அர்த்தம் என்னன்னு கூட தெரியாது. ஒருத்தன் தான் கேட்டேன் கூட வந்த ஃப்ரெண்டா காணும்னு அவன் இதை சொல்லிக்கிட்டு போனான். எங்கிட்டி போயிருப்பா?
எங்க போயிருப்பான்னு தெரியல. வாங்க வடக்க பக்கம் போய் பாப்போம்.
வாடக்க சக்குன்னு பார்த்துக்கிட்டு தான் திரிய, இவ்வளோ கொண்டுக்கிட்டு தான் திரியணும். எதுக்கிட்டி அள்ளி அவ்வளோ வேற அள்ளி பறக்கிட்டு தூக்கி போட்டு சவன் இவ்வளோ தேடி திரியவே நேரம் பட்ட மாட்டுக்கு.
சரி போட்டாச்சு, வாங்க எங்கனே நிக்கலன்னு பாப்போம்.
சொல்லுட்டி தோசை காயப்புக்கே.
தோஸ்து காயப்புக்கே. எப்படியாச்சு எனக்கே இந்த டைலாக் மறந்து மறந்து போகும், நீங்க டக்குன்னு ஞாபகத்துல வச்சு சொல்லுதியா?
ஏட்டி தோசை காயோ உப்பு ஏ எல்லாத்தையும் சேர்த்து சொல்லுட்டி.
தோசை காயப்புக்கே. ஆமா, என்ன அறிவு.
அறிவை கொண்டு அடுப்பு கடையில வைக்கணும். வா போய் தேடுவோம். தோசை காயப்புக்கே.